வணக்கம், welcome to Kanniyakumarisuvai. நம்ம சேனலுக்கு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நிறைய மருத்துவ பயன்கள் நிறைஞ்ச இந்த வல்லாரை எல்லாருக்கும் பிடிக்காததுக்கு காரணம் அதோட கசப்பு தன்மை தான். இந்த கசப்பு தன்மை இல்லாமல் எப்படி இன்னைக்கு வல்லாரையை சுவையாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி வல்லாரையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மண்ணில் வளர்றதுனால நிறைய மண் நிறைய ஒட்டி இருக்கும். அதனால் நிறைய 4-5 வாட்டி தண்ணியில் க்ளீன் பண்ணி இப்படி குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை குட்டி குட்டி ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு பச்சை மிளகாய் எடுத்து அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கடாய் வச்சு கடாய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன சமையல் எண்ணெய் உங்ககிட்ட இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்ததுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே வெங்காயம் சேர்த்து, இந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா இதில் ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துட்டிங்கன்னா குயிக்காக வதங்கி கிடச்சிரும். இது ஒரு டிப்ஸ், வேணும்னவங்க ஃபாலோ பண்ணலாம். இந்த ஸ்டேஜ் இருக்கும்போது நம்ம வல்லாரை கட் பண்ணி வச்சுருக்கதை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த வல்லாரை கசப்பு தன்மை இருக்கிறனால குழந்தைங்களுக்கு பிடிக்கிறதில்ல. இதில் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. நம்மளோட மூளை வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவும். குடலில் இருக்கக்கூடிய புண்களை ஆத்துறதுக்கும் இந்த வல்லாரை ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஒரு வாட்டியாவது வாரத்தில் சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதை மூடி போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து வேக வச்சுருங்க. நம்ம சேனலில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக குயிக்காக சமைக்கக்கூடிய பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணுற மாதிரி நிறைய ரெசிபிஸ் போஸ்ட் பண்ணியிருப்போம். செக் பண்ணாதவங்க செக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இன்னும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ண இருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தெரியுதா? தண்ணி சேர்க்காம இருந்தாலும் அடி பிடிக்காது. ஏன்னா அதுலேயே அந்த இலையிலேயே தண்ணி கண்டென்ட் இருக்கும். அதனால் லைட்டாக தண்ணி தெளித்து வேக வச்சுக்கோங்க. இந்த நேரத்தில் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. தேங்காய் துருவி வச்சுருக்கதை இதுக்கு கூடவே சேர்த்துக்கோங்க. இதில் ரொம்பவே முக்கியமான ஸ்டெப், இந்த கசப்பு வந்து இப்போவும் அப்படியே தான் இருக்கும். நிறைய தேங்காய் பூ நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த தேங்காயில் இருக்க இனிப்பு தன்மை உங்களோட வல்லாரை கூட்டை வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணிவிடும். அதில் லைட்டாக ஒரு கேப் எடுத்துகிட்டு நீங்கள் எண்ணெய் விட்டுக்கோங்க. அந்த எண்ணெய்க்குள்ளேயே ஒரு முட்டையை அடித்து ஊற்றிக்கோங்க. நீங்கள் 2 முட்டை எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். 2 முட்டையாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் கசப்பு தன்மை வேணுங்கிறதுக்காக ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். நீங்கள் 2 முட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு இதை எல்லாம் நல்லா மிக்ஸ் கொடுத்து நல்லா கிண்டிக்கோங்க. இந்த வல்லாரை கூட இந்த முட்டை தேங்காய் எல்லாமே சேர்ந்து கோட்டாகி முட்டையும் தேங்காய் பூக்கும் வித்தியாசமே தெரியாது. அதனால் யாரும் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த முட்டையோட ஸ்மெல் இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இருக்காது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரெசிபி. அந்த கசப்பு தன்மை இந்த முட்டை எடுத்து மாற்றிடும். அதனால் ரொம்பவே குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கீரைன்னு சொல்லி கூட நீங்கள் ஏமாற்றி கொடுத்துடலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். எல்லா வீடியோஸையும் செக் பண்ணாதவங்க செக் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Take care, tata, bye.